துளசிங்கம் டிவியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு தமிழ்நாடு பொது சுகாதாரத்துறை பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர்கள் சங்கத்தின் மாநில தலைவர் எம் சங்கர் அவர்கள் வருகையிருந்திருக்கிறார்கள். அவர்கள் தங்களுடைய கோரிக்கையை பற்றி இப்பொழுது தெரிவிக்க வந்திருக்கிறார். வணக்கம் சங்கர்.
பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர்கள் மாநில மைய சங்கத்தின் மாநில தலைவர் எம் சங்கர். பொது சுகாதாரத்தில் முந்நூற்றி இருபத்தஞ்சின் படி இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி பன்னெண்டு அரசு ஆணை நாள், அதன் அடிப்படையில் முந்நூற்றி இருபத்தஞ்சி ஜிஓ ரெண்டாயிரத்தி பதிமூணு ஆண்டு முதல் மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகத்தின் மூலமாக கடிதம் பெற்று இன சுழற்சி முறையை பின்பற்றி ஒன்றுக்கு ஐந்து என்ற ஒரு ஐந்து நபர் செய்யக்கூடிய வேலையில் ஒரு நபர்களை பணி அமர்த்தப்பட்டு அந்த பணியில் அமர்த்தப்பட்ட பணியாளர்கள் பதிமூணு ஆண்டுகளுக்கு மேலாக பணி செய்து வருகிறோம். ஆனால் இதுவரை எங்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படவில்லை. அலுவலக உதவியாளர்கள் மற்றும் அடிப்படை பணியாளர்கள் மாநில மைய சங்கத்தின் மாநில தலைவர் அகில இந்திய தலைவர் வழிகாட்டுதலின்படி மாண்புமிகு முதல்வர் அவர்களையும் மாண்புமிகு துணை முதல்வர் அவர்களையும் மற்றும் உள்ள துறை சார்ந்த அமைச்சர் அவர்களையும் துறை சார்ந்த செயலாளர் அவர்களையும் சந்தித்து பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்துள்ளோம். கோரிக்கைகள்: அனைத்து பணியாளர்களையும் தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து பணியாளர்களையும் பணி நிரந்தரம் செய்யப்பட வேண்டும். முப்பத்தி ஒரு நாள் ஊதியம் வழங்கப்பட வேண்டும். பொது கலந்தாய்வு வைக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் வைத்துள்ளோம். விரைவில் வருகின்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில் பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் மூவர் கொண்ட குழுவின் மூலமாக இந்த கோரிக்கை முன்வைத்துள்ளோம். கொரோனா பெருந்தொற்று, மழை, வெள்ளம், புயல் போன்ற பேரிடர் காலங்களில் பல சிரமங்களுக்கு மத்தியில் அரசு நல்ல பெயர் வாங்க வேண்டும் என்ற அடிப்படையில் சிறப்பாக பணி செய்து வரும் பணியாளர்களை அரசு கவனத்தில் கொண்டு இவரின் வாழ்வாதாரத்தையும் சூழ்நிலையும் கருத்தில் கொண்டு விரைவில் பணி நிரந்தரம் செய்யப்படும் என்று கோரிக்கையை முன்வைத்துள்ளோம். சட்டமன்ற கூட்டத்தொடரில் முன் முன்பாக மூவர் கொண்ட கூட்டு குழுவின் மூலமாக நம்ம பணியாளர்களை பேச்சுவார்த்தை நடத்துவார்கள் என்ற அடிப்படையில் காரணத்தில் கொண்டும் சட்டமன்ற கூட்டத்தொடரில் மாண்புமிகு முதல்வர் ஐயா அவர்களும் மாண்புமிகு துணை முதல்வர் ஐயா அவர்களும் துறை சார்ந்த அமைச்சர் அவர்களும் பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்வார் அறி செய்ய வேண்டும் என்ற கோரி அறிவிப்பை வெளியிடுவார்கள் என்ற கருணை உள்ளத்தோடு காத்திருக்கணும் என்ற அடிப்படையில் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.